இப்போ தான் ஒரு பேட்டி, வியூகம் அப்படின்னு ஒரு செய்தி சேனலுடைய பேட்டி, அருமையான பேட்டி, வேறு லெவலில் சூப்பராக ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது அவர் பதில் சொன்னவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவதுங்க வாழ்வாதாரத்தை ஒருத்தர் விட்டுட்டு வர்றாரு. உச்சத்தில் இருக்கிற ஒருத்தர் அவர் வாழ்வாதாரத்தை விட்டுட்டு வந்தால் மக்கள் வந்து ஊழலற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் நம்பிடுவாங்க. ஐயோ இது புதுசாக இருக்கே, அது எப்படி மக்கள், நான் கூட தான் நினச்சேன், மக்கள் நிறைய பேர் நாங்கள் தான் கவனிக்காமல் விட்ருக்கோம். மக்கள் நிறையா பேர் வீட்டு வாசலில் போய் இருந்து எங்கள் வாழ்வாதாரத்தெல்லாம் விட்டுட்டு வந்ததே ஆகணும்னு சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டு வந்திருப்பாங்க போலயே. அதுபோக அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, திமுகவை நீங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் என்னன்னு நெறியாளர் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு சொன்னீங்க பாருங்க ஒரு பதில், அப்பாப்பாப்பாப்பா மறக்கவே முடியாதுங்க, அருமையான பதிலுங்க. ஒன்று வந்து சொல்கிறது நீங்கள் 2 பாயிண்ட் சொல்கிறீங்க. ஒன்று, 1977 எம்ஜிஆர் அவர்கள் தீய சக்தின்னு சொன்னார், அது ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறீங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறீங்க, 2024 எலெக்ஷன்லங்க அவர் வந்து இந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமர்னு சொல்லலை அப்படின்னு. ஆனால் நெறியாளர் கேட்ட கேள்வி என்ன, அதாவது மக்களின் தமிழக மக்களின் நலனுக்கு எதிராக ஏதாவது கோப்புகளில் கையெழுத்தோ அல்லது மக்களின் உரிமைகளை எதிரையாவது விட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்கீங்க? அவங்க வந்து எம்ஜிஆர் வந்து 77 தீய சக்தின்னு சொன்னார், அதற்காகவும் அதுபோக 2024 அவங்க வந்து ராகுல் காந்தியை பிரதமர்னு சொல்லலை, அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம். சூப்பர் பதில் தம்பி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்து என்ன சொல்கிறீங்க, பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அரசியலை கையில் எடுக்கிறாங்க, அதனால நாங்கள் அதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்றீங்க. அப்போ நீங்கள் எடுக்கிறதுக்கு பேர் என்ன அரசியல் தம்பி, எனக்கு புரியலை. நீங்கள் பெரிய ஜீனியஸாக இருப்பீங்க போலயே, நீதியெல்லாம் வந்து பயங்கரமாக சொல்கிறீங்களே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எந்த வழக்காக இருந்தாலும் 90 நாளில் அதெல்லாம் முடித்து ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருவோம் தம்பி. நீதிமன்றம் வந்து செப்பரேட், அது ஒரு தனி பாடி தம்பி. நீங்கள் பாட்டுக்கு எதையாவது விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீதித்துறையெல்லாம் எதுவும் பேசுகிறது பார்த்து பேசுங்க தம்பி. சிம்பிளாக சொல்லணுன்னா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றது ஆளும் அரசுன்றது வந்து தட்டில் இருக்க சாப்பாடு மாதிரி, சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிரும். நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து பேப்பரில் சாப்பாடுன்னு எழுதுன மாதிரி, இது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அறிவாலயம் அறிவாளிகளை உருவாக்குகிறது, அறிவாலயம் அறிவாலேயே உருவானது. நன்றி.